Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல சூப்பரான ரச சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகுறதுனால நிறைய பேருக்கு காய்ச்சல், சளி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு எது சாப்பிட்டாலும் வாய்க்கு வந்து டேஸ்ட்டே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி இந்த மாதிரி ரச சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப இதமாக சாப்பிடுவாங்க, ருசியாகவும் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பும் அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும், சாம்பார் பருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது ஊறிட்டுருக்க டைங்களில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி தனியா விதைகள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் குருமிளகும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பொருட்கள் எடுத்து தட்டிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து அளந்து சேர்த்துட்டு நல்லா வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அது வந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ இன்றைக்கி ஒரு கிளாஸ் அரிசி அப்படிங்கிறதுனால ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் கரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சாச்சு. நான் குக்கரில் தான் இந்த ரச சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டாச்சு. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா தான் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது தோலோடவே நல்லா தட்டிட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு தோலோடு சேர்க்க வந்து பிடிக்கலை அப்படின்னா தோலை பூண்டு தோலை எடுத்துட்டு நீங்கள் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் எண்ணெயில் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க. எண்ணெயில் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா அந்த மாதிரி வதங்கட்டும். அப்போ வந்து ரசம் வந்து சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனியா, சீரகம், குருமிளகுலாம் நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நைஸாக உங்களால் பொடிக்க முடிஞ்சாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ரெண்டே ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளினா ரெண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி கொஞ்சம் நேரம் மசியணும், அது அது சாஃப்டாக வரணும். அது அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரே இதில் குக்கரில் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் லூஸான சாதமாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும். அதில் ஒரு இப்போ தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அது தக்காளி வந்து சாஃப்டாக ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, அதாவது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு புளித்தண்ணி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம்.
நான் வந்து எதுக்காக தண்ணி வந்து அளந்துட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் அளக்காமல் புளி கரைச்சிட்டிங்கன்னா சேர்க்கும்போது கிளாஸில் அளந்துட்டு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான், அதில் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ரெண்டு கிளாஸோட அந்த புளி தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணியும் ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு rice வச்சுருக்கு, அதுக்கப்புறமா பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து மூன்றரை கிளாஸ் வச்சுருக்கேன். ஏன்னா சாப்பாடு நல்லா குழைவாக தான் இருக்கணும். ரசம் வந்து இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் கூட ஆனாலும் தப்பாயிடாது. ஏன்னா சாதம் ரச சாதம் வந்து கொஞ்சம் நல்லா குழைவாக தான் இருக்கணும். இப்போது உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, உங்களுக்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னா rice வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரமே அவங்களுக்கு செரிமானமும் ஆகும். அதனால தண்ணி கொஞ்சம் ஒரு மூணு கிளா மூன்று கிளாஸ்லேருந்து நாலு கிளாஸ் வச்சாலும் தப்பு கிடையாது. நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து மூடி போட்டுட்டு நான் ஒரு நாலு விசில் வச்சுக்கிறேன். நாலு விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது சாதம் முழுசு முழுசாக இருக்க மாதிரியே இருக்கலாம். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கரண்டி வச்சு அப்படி கலந்திங்கன்னா சாதம் அப்படியே நல்லா உடஞ்சிரும். இப்போ லேசாக கரண்டி வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி கடன் இந்த மாதிரி கரண்டி விட்டுக்கலாம். நல்லா குழிக்கரண்டியாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு சைடு இப்படி இப்படி திருப்பும்போது சாதம் நல்லா சாஃப்டாக உடஞ்சிட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே மூடியை ஓப்பன் பண்ண உடனே அப்படியே வீடே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. ரச சாதம் ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து வாய் கசப்பாக இருக்கும், எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு கரண்டி வச்சு ஒரு துவையல் வந்து நல்லா ஒரு பருப்பு துவையல் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் அந்த பிளேட்டில் மாற்றி காமிக்கிறேன். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நான் பருப்பு துவையல் தாங்க செஞ்சுருக்கேன். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் அடுத்து ஒரு ரெசிபியில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரசம் சாதம் கூட அந்த பருப்பு துவையல் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ இதமாக இருக்கும் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.